இது ஒரு சமையல் சவால். முதல்ல எனக்கு சாக்லேட் வேணும். சமையல் தொடங்குவோம். என்ன செய்யணும் எனக்கு ஏற்கனவே தெரியும். எனக்கு தேவை. ஓ செஃப்.
நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் பாட்டி.
செஃப், நான் எப்போதும் உங்களை விரும்பினேன்.
ஏய் ஹே, நீ என்ன செய்கிறாய்? அது ஒரு இதயமா? காத்திரு பாட்டி. ஸ்ட்ராபெரி எப்படி ஷெஃப்? இதய வடிவத்தை இழுக்கவும். சமையல் செய்யலாம் வாருங்கள். ஆஃப். ஆம், கிளிண்டன் சரியாக சொல்கிறார். உணர்வுகளுக்கு நேரமில்லை. நாம் குளோரியை உணவளிக்க வேண்டும். சரி, முதலில் கடாய்ஃபி மாவை தொடங்குவோம். ரொம்ப நாம பிஸ்தாவை பிளெண்டரில் நசுக்கி அதை கடாய்பியோட கலந்து ஒரு சிறந்த துபாய் சாக்லேட் நிரப்பில் உருவாக்குவோம். அப்படியே பானில் நேராக எல்லாவற்றையும் நல்லாக கலக்கவே. ஆம், இப்போது எனக்கு சாக்லேட் தேவை. அதை உருக்கணும். சாக்லேட்டை விரைவாக உருக்க ஒரு பர்னர் பயன்படுத்துவோம். இது ஜாகிரக்கணும். சாக்லேட் அச்சில் ஊற்றுங்கள்.
இங்கே உங்களுக்கு.
பாட்டி, நன்றி. சாக்லேட்டை ஊற்றி பின்னர் முழு அச்சிலும் பரப்புங்கள். அடுத்ததாக கடாய்ஃபி மற்றும் பிஸ்தா கலவையை ஊற்றி சமமாக பரப்புங்கள். அப்படியே இப்போது அதை திருப்பி வைத்து காத்திருங்கள். பாட்டி, உங்கள் காதணியை நான் எடுத்துக்கொள்ளலாமா?
ஆஹா, கண்டிப்பாக. இதோ செஃப்.
நன்றி. சாக்லேட்ல சில தங்கத்தை தடவுவோம். ஓ ஆ சட் வெட் எனக்கு கிடைச்சு விட்டது.
ஓ செஃப், நீ ஒரு மேதை, ஒரு மேதை. நான் ஸ்ட்ராபெரிகளை இதய வடிவில் தயார் செய்துள்ளேன். அவற்றை வெட்டியும் விட்டேன். இப்போது அவற்றின் மீது முழுவதும் சாக்லேட் ஊற்ற வேண்டும்.
Chocolate and it's friendly chocolate your கலக்கும் beyond just ஓ வாங்க எங்க அது விசித்திரமா இருக்கே.
பாட்டி, நான் உங்களுக்கு உதவுகிறேன். ஸ்ப்ரே இப்போது வேலை செய்கிறது. பாட்டி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஹே, அது ஏன் இவ்வளவு குளிர்ந்தது? இல்லை, நான் உறைந்து விட்டேன்.
ஓ, என்ன ஒரு கனவு கனவு. கிளிண்டன், இந்த தொப்பியால் உன்னை சூடாக்கி விடுகிறேன்.
வாவ், இது வேலை செய்தது. நன்றி பாட்டி. நான் சாக்லேட் செய்ய விரும்பினேன். எனக்கு வெள்ளை ஒன்று உள்ளது. மற்றும் உண்மையில எனக்கு ஒரு யோசனை வந்தது. ஒரு கிண்ணத்துல ஒரு சாக்லேட் துண்டை வச்சு அதுல ஒரு ஃபாண்டாவை ஊற்றி காத்திருக்கவும். இதையெல்லாம் எப்படி ஊறுக வைக்கலாம்? இதை பற்றி சிந்திப்போம். சரி, நான் சில சிவப்பு மிளகாய் கமலை மென்று விடுவேன். ஓ ஆம், அது காரமாக இருக்கும். பாத்திரத்தில் உள்ள தீயில் கவனம் செலுத்துவோம். வா, நான் ஆரஞ்சு சாக்லேட்டை உருவாக்க முடிந்தது. அருமை. ஹூ, அற்புதம். அதை அச்சில் ஊற்றுவோம்.
அப்படியே மற்றும் நிச்சயமாக அதை பின்னர் அலங்கரிக்க வேண்டும். அதை பருத்தி மிட்டாய் கொண்டு செய்வேன். ஆஹா, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆமாம், எனக்கு இது மிகவும் பிடிக்கும். ஆனால் சில துண்டுகளை மேலே போட்டு மென்டோஸ் மென்டைஸ் கொண்டு சாக்லேட்டை உறைய வைக்கிறேன்.
ஆமா. ஓ, மிகவும் குளிர்ந்தது. குளிர்ச்சியை சாக்லேட்டில் நேரடியாக செலுத்தி துருவுங்கள். இப்போது என் சாக்லேட் தயாராகிவிட்டது. குளோரி, இதை முயற்சி செய்.
வாவ், என்ன அழகு! நான் சீக்கிரம் சாக்லேட்டை சுவைக்க விரும்புகிறேன். எவ்வளவு சுவையாக இருக்கிறது! மிகவும் குளிர்ந்த பிஸ்தா நிரப்பு. அப்படியா? அடுத்ததுக்கு போகலாம். ஓஹோ, இது என்ன? ஸ்ட்ராபெரி சேர்த்த சாக்லேட். ஹூம், சூப்பர். இது வேடிக்கையாக இருக்கிறது. இதுவென்ன? மிகவும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கிறது. உள்ளே என்ன இருக்கிறது? படிக்கலாம். ஓ வா, பருத்தி மிட்டாய். ஹும், யார் வென்றார்?
நன்றாக, நீங்கள் அனைவரும் வென்றீர்கள். என்ன மகிழ்ச்சி! நீங்கள் அதை கேட்கிறீங்களா? நாம் அனைவரும் வென்றோம். ஹூரே!
இப்போது எனக்கு சில குக்கீகள் செய்யுங்கள். நான் காத்திருக்கிறேன்.
நான் ஏற்கனவே ஒரு யோசனை வைத்துள்ளேன். குக்கீஸ் எனது சிறப்பு செஃப். நான் அனைவருக்கும் ஒரு மாவு தயாரிப்போம்.
முதலில் நாங்கள் மாவு சேர்ப்போம், பின்னர் கொஞ்சம் பால் சேர்ப்போம், அதுக்கு பிறகு 2 முட்டைகளை உடைப்போம். எல்லாவற்றையும் சர்க்கரையால் இனிப்பாக்க வேண்டும் எங் அம்மையாரே.
இப்போது நான் எல்லாவற்றையும் சேர்த்து அடிக்கப் போகிறேன்.
ஆ, பாட்டி, சமையல்காரர், உங்களுக்கு என்ன ஆச்சு? நீங்கள் விசித்திரமாக நடந்து கொள்கிறீர்கள். சரி, நான் சாக்லேட் பூசப்பட்ட குக்கிகளை எடுத்துக்கொள்கிறேன். அவை ருசியாக இருக்கின்றன. ஆனால் நான் பாக்கேஜை திறக்க முடியவில்லை. இறுதியாக, ஹூம், ஆம், நான் முதலில் அதை உடைக்கப் போகிறேன். நான் அதை உங்களுடையதை விட சுவையாக செய்வேன். சரியா?
ஆமா ஆமா. குவென்டின் சேலமே என்ன பண்றா? வாவ், இது அருமையாக இருக்கிறது. அற்புதம். மேலும் வாசனையும் சிறப்பாக இருக்கிறது. குவென்டின், உன் பொருட்களை சிதற விடாதே. காத்திரு, அவசியமில்லை. உனக்காக எனக்கு M&M's இருக்கிறது. இதை எடுத்துக்கொள்.
ஓ, எனக்கு எனது குக்கீஸுக்கு தேவை சாக்லேட் காண்டி. மாவுக்கு ஒரு பூ வடிவத்தை வெட்டுவோம். அடுத்ததாக ஒவ்வொரு குக்கியிலும் ஒரு சாக்லேட் காண்டியை வைத்து விடுங்கள். அப்படியே அதன் பிறகு அதை ஓவனுக்கு அனுப்ப வேண்டும்.
முடிந்தது. எல்லாம் தயாராக இருக்கும் வரை காத்திருக்க வேண்டும். சமையல்காரர், நீங்கள் என்ன யோசித்தீர்கள்? சரி, எனக்கு உருட்டும் குச்சி தேவையில்லை. நான் என் கைகளால், என் வலுவான கைகளால் மாவை உருட்டுவேன். அவை மிகவும் சக்தி வாய்ந்தவை. நான் ஒரு பூனை வடிவிலான குக்கியை உருவாக்கியுள்ளேன். வாவ், அதுவும் அற்புதம். சமையல்காரர், இதோ உங்களுக்கு ஒரு கத்தி தேவைப்படலாம்.
அன்றி அசீஸ். இதை குக்கிகளாக வெட்டி இப்போது எரிவாயுக்களின் உதவியுடன் அவற்றை சமைப்போம்.
குக்கி அவர் திரவ சாக்லேட்டால் அலங்கரிக்க வேண்டும்.
அப்படியே சரியானது. எனக்கு இன்னொரு நிறம் வேண்டும். இதோ நமக்கு ஹலோ கிட்டி.
ஓ, நீங்கள் ஏற்கனவே என் குக்கீகளை சுவைக்கலாம். அவை மலர்களைப் போல இருக்கின்றன. மகிமை சுவையுடன் சாப்பிடுங்கள். இதோ செல்லமே.
வாவ், நீங்கள் என் எதிர்பார்ப்புகளை மீறிவிட்டீர்கள். இந்த குக்கீகள் ருசியாக இருக்கின்றன. அவற்றுடன் தொடங்குவோம். அழகான மலர்கள். அவை அற்புதமாக உள்ளன.
அப்படின்னா இவைகள் பற்றி என்ன? ஓ, அந்த அழகான பூனைக்குட்டியை பாருங்க.
அவற்றை முயற்சிப்போம். சுவையாக இருக்கிறது. இதை பற்றி என்ன? ஓ, இவை சாக்லேட் மற்றும் வனிலா குக்கீகள். அவை அற்புதமாக உள்ளன. ஆனால் யார் வென்றார்? குவென்டின் அல்லது சமையல்காரர்? நான் முடிவு செய்து விட்டேன். குவென்டின் வென்றார். இது ருசியாக உள்ளது.
ஈஹா, வெற்றி எனது. நன்றி சகோதரி.
இப்போது எனக்கு ஸ்கிராம்பிள் முட்டைகள் செய்யுங்கள். உங்களிடமிருந்து சுவையான உணவை எதிர்பார்க்கிறேன்.
நான் தொடங்குகிறேன். எனக்கு சில முட்டைகள் தேவை. நாங்கள் 6 முட்டைகளை ஒரு கிண்ணத்தில் உடைக்கிறோம். அப்படியே அருமை. பிறகு கிண்ணத்திலிருந்து அனைத்து மஞ்சள் கரு பகுதியையும் பிடிக்க வேண்டும்.
வெள்ளைக்கா பாத்திரத்தில் சாரி இப்போ ஆம்லேட் பெஞ்ச் செய்து சீஸை எடுக்கிறேன். மேலே பரப்பி அதன் மீது பல அடுக்குகள் வெள்ளைகளை வைக்கொண்டா.
மற்றும் நிச்சயமாக மஞ்சள் பகுதி மேலே. இதோ பாட்டி. ஓ, உன்னிடமெல்லாம் தயாராகிவிட்டதா?
ஆஹா. ஓ, என் முட்டை இப்போது வேகிவிட்டது. முதலில் அதை நறுக்க வேண்டும். பின்னர் கொஞ்சம் கீரை மற்றும் காய்கறிகள் சேர்க்க வேண்டும். நான் தட்டில் ஒரு அழகான வடிவம் செய்ய போகிறேன். பாருங்கள் குவென்டின், இப்போது நான் நெசவு செய்ய முடியும்.
ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. இங்கே என்ன இருக்கிறது? இது பிரிங்கிள்ஸ். மேலும் இது காரமாக இருக்கிறது. இல்லை, நான் அதை சாப்பிடப் போறதில்லை. நான் பிரிங்கிள்ஸ் பேக்கேஜில் ஒரு முட்டையை வைத்து அதையெல்லாம் கலக்கப் போகிறேன்.
ஆமா, அருமை. ஒரு சிப்ஸ சாப்பிடுவோம். ஓ, இது உண்மையில் காரமாக இருக்கிறது. பிரிங்கிள்ஸில் தீயை அணைக்கவும்.
அடே, இது சூடாக இருக்கிறது. ஓ, நிமிடம், எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் என் பாட்டியிடமிருந்து ஒரு உணவை திருடி என் ஆம்லெட்டை குத்தி அது முடிஞ்சது. சரியானது. லோரி, நீ முயற்சி செய்யலாம்.
வாவ், நீ எவ்வளவு வேகமாக இருக்கிறாய். நான் எங்கு தொடங்க வேண்டும்? ஒரு சொட்ட முட்டைய முயற்சிப்போம். இது மிகவும் மோசமாக இருக்கிறது. இது என்ன? ஓ, இது முழு முட்டை பொரியல் கேக். கூல். எனக்கு இது பிடிக்கும். இது சுவையாக இருக்கிறது. இது என்ன? இது போல நான் எதையும் பார்த்ததில்லை.
இது ருசியாக இருக்கிறது. ஓ இல்லை, இது காரமாக இருக்கிறது. எனக்கு காரமானது பிடிக்காது. ஆ
Who who chef வென்றார்.
நாம் வெற்றி எனது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
நான் ஏற்கனவே என்ன விரும்புகிறேன் என்று கண்டுபிடித்து விட்டேன். நான் இந்த விமானத்தை என் ஆசையுடன் உங்களுக்கு அனுப்பப் போகிறேன். அதை பிடியுங்கள். ஓ வாவ், சரி, ஜெஸ் என்ன வரைந்துள்ளார் என்று பார்ப்போம். ஓ, அது ஒரு கேக்.
ஏ, எனக்கு ஒரு கேக் மிகவும் வேண்டும்.
ஆடி, நானே அதை ஃபழ தொடங்கிட்டேன். எனக்கு பார்ட்டி வேணும். இது ரொம்ப அழகா இருக்கு. ஜெஸ் பொம்மைகளை விரும்புறா. ஆனால் நம்ம கேக் கூட தொடங்குவோம். பார்ட்டி, இங்கே உட்கார்ந்து கொள்ளுங்கள். அருமை. நாங்கள் கேக்கை சேர்த்து அதை இளஞ்சிவப்பு கிரீமால் மூடுகிறோம். அதை பாஸ்ட்ரி ஸ்பேட்லாவால் மிருதுவாக்குகிறோம்.
வாவ், பார்பி, நீ எனக்கு உதவுகிறாயா?
நன்றி. நீ ஒரு உயிர் காக்கி. நான் உன்னை நேசிக்கிறேன். இப்போது பார்பியை கேக்கில் செருக வேண்டும். இப்போது குளிர்ந்த ஃபாண்டாவை எடுக்கிறோம். அது ஜெல்லியாக மாறும் அளவுக்கு குளிர்ந்துள்ளது. ஓ ஆம், அதை கேக்கின் மீது பிழிய வேண்டும் என்று எனக்கு உறுதி. இது மிகவும் சுவையாக உள்ளது.
என் கேக்க உண்மையான நீச்சல் குளம் போல இருக்க வேண்டும். எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள்.
அற்புதம். சரி, எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. முதலில் நான் மாஸ்டிக் மூலம் ஒரு லூபு உருவாக்கப் போகிறேன். இப்படியே இத பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது. இப்ப அதை கேக்கின் மீது வைக்கிறோம். நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
சேவ் பாருங்கள், டேனி எதுவும் யோசிக்கவில்லை. சாக்லேட் கூட உடைய முடியவில்லை.
ஆனால் நான் அதை பெறப்போகிறேன். இப்போது இப்போது. ஓ, இந்த சாக்லேட் மிகவும் கடினமாக இருக்கிறது. நான் அதை செய்ய முடியாது. சரி, எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. எனக்கு என் ஹல்க் கையுறைகள் தேவை. ஆஹா, இந்த கையுறைகளுடன் எந்த சாக்லேட்டும் எனக்கு எதிராக நிற்க முடியாது. நான் ஹல்க்.
இல்ல, டேனி கோபமாக இருக்கிறார்.
அடி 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 அடி.
வாவ், அது மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை எங்கிருந்து பெற்றாய் டேனி?
சாக்லேட்டை உடைப்போம். என்ன கிடைச்சது? பிரையட். அத கிண்ணத்துல வைங்க. அடுத்தது எனக்கு அயரன் மேன் கையுறை தேவை மற்றும் சாக்லேட்டை உருக்கணும். அருமை. இப்பொழுது இது திரவமாக உள்ளது. அதை கேக்கின் மீது ஊற்றலாம். முழுவதும் நிறைய. அப்புறம் நான் அதை கிட்காட் கொண்டு அலங்கரிக்கப் போகிறேன்.
பக்கங்களில் இருந்து தெரிகிறது. எனது பிடித்த ஹல்க் ஐ மேல் வைக்கலாம். ஓ, இதுவும் அழகாக இருக்கும். அது கேக்கின் மேல் அழகாக இருக்கிறது. அடுத்தது M&M's கொண்டு அலங்கரிக்கவும்.
முடிந்தது. நானும் என் சிறந்ததை முயற்சித்தேன்.
நீ என்ன செய்கிற? என் கேக் சாப்பிடாதே.
ஓ சரி, இது உங்களுக்காக. அப்போ அதை முயற்சி செய்யுங்கள்.
வாவ், நீங்கள் அருமையாக செய்துள்ளீர்கள். நான் எங்கு தொடங்க வேண்டும்? ஓ, கேக் வண்ணமயமான கான்ஃபெட்டியால் மூடப்பட்டுள்ளது. இதை முயற்சிப்போம். எனக்கு இது பிடிக்கும்.
இது யார்? ஓ, லூபுபு.
கூல். எனக்கு இது பிடிக்கும். முயற்சி செய்வோம். ருசியாக இருக்கிறது. ஓ, இது ஹல்க் கேக். இதையும் முயற்சி செய்வோம். ஓ, உள்ள பச்சையாக இருக்கிறது. அது சூப்பர். இதை சுவைக்கலாம். வாவ், இது சிறப்பு. மேலும் இது சாக்லேட். சூப்பர். ஹல்க் சுவையாக இருக்கிறதா?
ஐயோ, இது உண்மையான பொம்மையா? யாராவது கேக்ல உண்ண முடியாத பொருட்களை வைக்கிறார்களா?
சரி, அடுத்ததை முயற்சிப்போம். ஆம், இந்த பார்பியோட உள்ளது எனக்கு பிடிக்கும். அவ வந்து உண்மையான நீச்சல் குளத்துல இருக்கிறது போல தெரியுது. இதையும் முயற்சிப்போம். ரொம்ப ரொம்ப சுவையா இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்குது.
ஆனால் இப்ப நான் என் வெற்றியை சமையல்காரருக்கு கொடுக்கிறேன். நன்றி ஜஸ், இது ரொம்ப நல்லா இருக்குது.
சரி, நான் என்ன தேர்வு செய்ய வேண்டும்? இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ சரி, நீங்கள் உங்கள் புதிய பணிக்காக காத்திருக்கிறீர்கள். எனக்கு சில பிரெஞ்சு ஃப்ரைஸ் வேண்டும். ஓ, என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். உருளைக்கிழங்குகளுடன் தொடங்குவோம். இப்போது அவற்றை ஸ்பிரிங்ஸ் போல வெட்ட வேண்டும். இதற்காக எனக்கு ஒரு சிறப்பு கருவி உள்ளது. அதை பாருங்கள். இது வேலையை மிகவும் விரைவாக முடித்துவிடும்.
ஓ ஆம், ஷெட் இருக்கும். நாம் உருளைக்கிழங்கை ஒரு பகுதி எடுத்து அதை உருட்டி பின்னர் இந்த அழகான பூவாக உருட்டுகிறோம். இப்போ அதை குச்சியில வைங்க. நான் என்ன சொன்னேன்னு பாருங்க. இது ஒரு உருளைக்கிழங்கு காந்தி.
வாவ், சமையல்காரர், அது ஒரு சிறந்த யோசனை. இப்போது அதை எண்ணெயில் மூழ்க விடுவோம். நன்றாக பொரிக்கவும். எல்லாம் தயாராகியதும் அதை தட்டில் வைக்கிறோம். மீதமுள்ளது மஸ்டர்ட் மற்றும் கேட்சப் ஊற்றுவது மட்டுமே. நான் அதை ஏற்கனவே செய்துவிட்டேன். அற்புதம், நான் தயாராக இருக்கிறேன். டிப்பனி, நீ என்ன செய்தாய்? நன்றாக. நான் உருளைக்கிழங்குகளை சமைக்கிறேன். எனக்கு மிளகு மற்றும் உப்பு தேவை. இப்பொழுது நான் சிறிது மாவு சேர்த்து மசிக்கிறேன். அதில் சுறுசுறுப்பாக இரு. அஃபுக், நான் அவற்றை மசிக்க வேண்டும். சரியானது. அது உண்மையான உருளைக்கிழங்கு மாவாக மாறியது. ஷியோம, அருமையான மனம். இப்பொழுது அதை மெல்லிய அடுக்கு போல உருட்டு இதய வடிவில் வெட்ட வேண்டும். அதுக்கு மேல் என் உருளைக்கிழங்கு இதயங்களில் ஏதோ குறைவாக உள்ளது. ஓ, எனக்கு தெரிந்துவிட்டது. டேனி, எனக்கு சீட்டோஸ் கொடு. நான் அவற்றை நொறுக்க வேண்டும். ஆம், எனக்கு ரொட்டி துகள்கள் உள்ளன. சரியானது. இதை ரொட்டி துகள்களில் மூழ்க வைத்து ஆழமாக வறுக்கிறோம். ஆவை பொரின்ஸ் ஆஃப்ரன்ஸ் ஆவடை எடுக்கிறோம்.
அற்புதம். ஓ, இது என்ன? ஏன் சமையலறை முழுவதும் தோலுரிதல் இருக்கிறது? நானே உச்சி எடுக்க முடிவு செய்தேன். கிரில் பயன்படுத்தினால் வேகமாக இருக்கும். சில வினாடிகளில் உருளை கிழங்குகள் சுத்தமாகிவிடும். இப்போது அவற்றை நறுக்கி அதற்காக ஒரு கத்தானா பயன்படுத்துகிறோம். அது வேலை செய்தது. இப்போது நான் உருளை கிழங்குகளை ஒரு பர்னர் கொண்டு வறுக்க முடியும். இவ்வாறு வேகமாக இருக்கும். மைக்ராஃப்ட் டைனமைட் பெட்டியில் மாற்றி கோலா அனிமா சேர்க்கவும். எனக்கு எல்லாம் தயார். நாங்களும் தயார்.
Bon appetit. Wow. ஹா, வாவ், அது பண்ணலாம். ஜோயாட் உதராய்ஸ் இதயங்களோட தொடங்க விரும்புறேன். இதை முயற்சிப்போம். இது நல்லது. அடுத்தது என்ன? வாவ், இது என் லாலிபாப் போல, ஆனால் உருளைக்கிழங்கிலிருந்து செய்யப்பட்டுள்ளது. இது நகைச்சுவையா உள்ளது.
அதை முயற்சிப்போம். சுவாரஸ்யமா இருக்குது. அடுத்தது என்ன? ஓ சரி, இதோ ஒரு சதுர உருளைக்கிழங்கு. அருமை, இது ருசியாகவும் இருக்குது. ஓ, அங்கே ஒரு கோலா மற்றும் டைனமைட் மாட் உள்ளது. நான் அதை முயற்சிக்கப் போகிறேன். உருளைக்கிழங்கு மற்றும் கோலா, இது ஒரு சிறந்த சேர்க்கை.
அருமை. சரி, இந்த சுற்றில் டேனி வென்றார்.
ஆம், நான் வென்றேன். நான் இதை ஒருபோதும் நினைக்கவில்லை. நன்றி ஜெஸ்.
இப்போது எனக்கு ஒரு வானவில் உணவு தயாரிக்கவும்.
பிரான்சி இரான் சமையல் ரோபோட் எல்லா உணவையும் எளியா சமைக்க முடியும். உங்களுக்கு போட்டியா? வணக்கம் பண்ணே. ஓ, அது அந்த நகைச்சுவையான தொப்பி அணிந்த மனிதர் சமையல்காரர். வணக்கம் சமையல்காரரே, நீங்கள் என்ன செய்துள்ளீர்கள்?
நம்பர் 41 பை இழுத்து பார்ச்மெண்ட் காகிதத்துல பிழிந்து வானவில் நிறங்களை சேர்க்கிறோம். இந்த அழகான வடிவத்தை பாருங்கள். அருமை. இப்போது அதை அடுப்புக்கு அனுப்பி வானவில் ஸ்பாஞ்ச் கேக் தயாரிக்கிறோம். நீங்கள் என்ன கண்டுபிடித்தீர்கள்? சரி, நான் தொடர்கிறேன். நான் கிரீமை ஸ்பான் கேக்கின் மீது பிழிந்து விடுகிறேன். இது பூரிப்பு ஆகும். இப்போது கிரீமை அதற்கு மேல் பரப்புங்கள். பின்னர் அதை உருட்டுவது மட்டுமே மீதமுள்ளது. ஓ, முடிந்துவிட்டது. ஓ ஓ.
பாருங்க ரோபோட், இது ஒரு சிறந்த வண்ணத்து பூச்சி ரோல்.
One and on வண்ணமயமான மாவை மையத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக அச்சில் பிழிந்து விடுகிறேன். செஃப், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களா?
ஆம் ஆம், உங்களால் என்னை விட சிறப்பாக இருக்க முடியும்.
எப்பச்சாமெல்லாம் அடுப்பில் வைக்கலாம். நான் நடக்கும் அடுப்பு தான். இதை பார்ப்போம். ஓ ஓ, நான் அதை எரித்து விட்டேன். வெப்பநிலையை குறைக்க மறந்துவிட்டேன். ஆனால் இது எப்படி சாத்தியம்? கவலைப்படாதே ரோபோட், இது எல்லோருக்கும் நடக்கும். காத்திரு, நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ சரி, அப்படியென்றால் இதுதான். முடிந்த கேக்கை எடுத்து திறப்போம். நான் ஒரு லைஃப் ஹேக் பயன்படுத்தி தயாரான கேக்கை எடுத்துக்கொள்ள முடிவு செய்தேன். ஓப்ஸ், நான் தவறுதலாக கேக்கை எறிந்து விட்டேன். நான் மூடிய வேண்டும் என்று நினைத்திருந்தாலும்.
நீங்கள் இவ்வளவு தொழிலாளர்களாக இருக்கீங்க.
நாம் இதை செய்ய முடியும் குளோரியா. அழாதே. இதோ கொஞ்சம் பருத்தி மிட்டாய்.
ஓ, பருத்தி மிட்டாய், நன்றி. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். இதை முயற்சிப்போம். ஓ, இது விழுந்து விடுகிறது.
வாங்க, எனக்கு உணவுக்கான ஒரு யோசனை இருக்கிறது. கேக் மூடியில் பருத்தி மிட்டாய் வைக்கலாம். ஆனால் எனக்கு இன்னும் பருத்தி மிட்டாய் வேண்டும். நான் மிகவும் சோகமாக இருக்கிறேன். உண்மையிலா? நான் உன்னை மேலும் பருப்பு கொடுத்து மகிழ்விக்கலாம். இதோ இன்னும்.
ஓ, நன்றி. ஆனால் உங்களுக்கு தெரியும், எனக்கு இன்னும் அதிகம் தேவை.
ஓ,
மற்றும் இன்னும் கொஞ்சம் வாங்கலாம்.
எல்லாவற்றையும் மூடியின் மீது வையுங்கள். ரோபோட், எனக்கு மேலும் பருத்தி மிட்டாய் கொடு. என் திட்டம் வேலை செய்கிறது. ரோபோட்டின் பருத்தி மிட்டாயின் உதவியுடன் நான் எனது சொந்த பருத்தி மிட்டாய் கேக் செய்ய முடிந்தது. இப்போது மூடியை போட்டு அதை அகற்றுவோம். இது வேலை செய்தது. அழகாக இருக்கிறதா இல்லையா?
ஆம், இது சிறப்பாக வந்துள்ளது.
மூச்சு விடாம. சரி ஜெஸ், முயற்சி செய்.
வாவ், ஸ்லாஸ் the cake கருகியதா? ஆம், நான் அதை சாப்பிட மாட்டேன். அது எரிந்த துர்நாற்றம் வீசுகிறது. ஆக், ஒரு கடி எடுத்தால் அருவருப்பாக இருக்கிறது. இப்பொழுது எனக்கு சுவையான ஏதாவது வேண்டும். ஓ, அதை பாருங்கள், இது ஒரு ரெயின்போ ரோல். மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ, ருசியாக இருக்கிறது. அடுத்தது என்ன? ஓ, இந்த கேக் மேகத்து போல இருக்கிறது. இதை பரிசோதிப்போம். இது பற்கந்தல். அருமை. எனக்கு பற்கந்தல் மிகவும் பிடிக்கும். குளோரியா வெற்றி பெற்றார். ஏ, நான் வென்று விட்டேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நன்றி அனைவருக்கும். ரோபோ, நீ எனக்கு உதவி.